2025 October மாத ராசி பலன் மீனம் பைசீஸ். 2025 அக்டோபர் மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு சோதனைகளும் சாதனைகளும் கலந்த மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில், அதாவது உங்கள் ஏழாவது பாவத்தில் பயணிக்கிறார். குரு பகவான் மிதுனத்தில் உங்கள் நான்காவது இடத்தில் இருப்பதால் குடும்பம், வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றில் கவனம் அதிகரிக்கும். சனி மீன ராசியிலேயே இருப்பதால் உங்களின் தனிப்பட்ட முயற்சிகளிலும் உழைப்பிலும் சவால்கள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் ராகு கும்பத்தில், கேது சிம்மத்தில் இருப்பதால் உங்கள் ஆன்மீக எண்ணங்கள், தொழில் நடைமுறைகள், எதிரிகளின் சதி ஆகியவை அனைத்தும் வெளிப்படுவதாக இருக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். இந்த மாதத்தில் குடும்ப வாழ்க்கை சில சிக்கல்களையும் சில சந்தோஷங்களையும் தரும். சூரியன் ஏழாவது பாவத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் குருவின் கண்ணோட்டத்தால் பெரிய பிரச்சனைகளாக மாறாமல் சமநிலை ஏற்படும். பெற்றோரின் உடல்நிலை குறித்த கவலை உங்களை சுற்றி இருக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுடன் சில இடையூறுகள் இருந்தாலும் மாத இறுதியில் உறவுகள் மீண்டும் வலுப்பெறும். குடும்பத்தில் திருமணம் தொடர்பான பேச்சுக்கள், குழந்தைகளின் கல்வி மற்றும் முன்னேற்றம் குறித்து நல்ல தகவல்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம். மீன ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் தொழில்துறையில் கலந்த பலனை தரும். பணியாளர்கள் தங்கள் பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பை கவனித்தாலும் சில நேரங்களில் அநியாயமான விமர்சனங்களும் வரலாம். சனியின் நிலை காரணமாக உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் பலன் தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் கருத்து முரண்பாடுகள் வரலாம். ஆனால் குருவின் ஆசீர்வாதத்தால் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். புதிய ஒப்பந்தங்களில் கையொப்பமிடும் முன் சட்ட ரீதியாக சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது ஆன்லைன் வணிகங்களில் முன்னேற்றம் காணலாம். நிதிநிலை. அக்டோபர் மாதத்தில் மீனராசிக்காரர்களின் பொருளாதாரம் சற்று சிக்கலான பாதையை கடக்கும். வருமானம் கிடைக்கும் போதும் செலவுகள் அதிகரிக்கும். வீடு, வாகனம், குடும்ப தேவைகள் ஆகியவற்றில் பணம் அதிகமாக போகும். புதிய முதலீடுகள் செய்யும் முன் 3 முறை யோசிக்க வேண்டும். பங்கு சந்தை, சூதாட்டம் போன்ற அபாய முதலீடுகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கடன்கள் இருப்பவர்கள் அதை சுமந்து செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் மாத இறுதியில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். கல்வி மற்றும் மாணவர்களுக்கு அக்டோபர் மாதம் கலந்த விளைவுகளை தரும். கல்வியில் கவனம் சிதறாமல் படித்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குருவின் நான்காம் பாவநிலை காரணமாக மனதில் சோம்பல் தோன்றலாம். வெளிநாடு சென்று படிக்க நினைப்பவர்கள் வாய்ப்பு பெறலாம். ஆனால் ஆவணங்களில் கவனம் செலுத்த வேண்டும். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலமாக வெற்றி பெறுவார்கள்.
ஆரோக்கியம். மீன ராசிக்காரர்களின் உடல்நிலையில் இந்த மாதம் சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சனி மற்றும் ராகுவின் நிலை காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. தூக்கமின்மை, மன அழுத்தம், குடல் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். தினசரி யோகா, தியானம் மற்றும் ஒழுங்கான உணவு பழக்கம் பின்பற்றுவது மிகவும் அவசியம். மாத நடுப்பகுதியில் பழைய நோய் மீண்டும் தோன்றும் அபாயம் உண்டு. மாத இறுதியில் உடல் மன ஆரோக்கியத்தில் சற்று சாந்தம் ஏற்படும். திருமணம் மற்றும் காதல். திருமணமானவர்கள் துணையுடன் கருத்து வேறுபாடுகளை சந்திக்கலாம். சின்ன விஷயங்கள் கூட பெரிதாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். திருமணமாகாதவர்களுக்கு அக்டோபர் மாதம் நல்ல செய்திகள் வரக்கூடிய காலமாக இருக்கும். தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. காதலில் இருப்பவர்கள் சில சோதனைகளை சந்தித்தாலும் நேர்மையான உறவுகள் நிலைத்து நிற்கும். ஆன்மீகம் மற்றும் பயணம். இந்த மாதத்தில் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். தியானம், பஜனை, தர்மம், தானம் ஆகியவற்றில் ஈடுபடுவீர்கள். ஆலய தரிசனம் மனதிற்கு அமைதியை தரும். ராகு கேது நிலை காரணமாக ஆன்மீக பயணங்கள் சாத்தியமாகும். வெளிநாட்டு பயணங்கள் தாமதமாகலாம். தொழில் காரணமாக குறுகிய பயணங்கள் அதிகரிக்கும். மாத முக்கிய பரிகாரம்: சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றவும். வியாழக்கிழமைகளில் குருவுக்கு கடலை பருப்பு, மஞ்சள் மலர் அர்ப்பணிக்கவும். நவகிரக ஹோமம் அல்லது குரு, சனி, ராகு, கேது சாந்தி செய்வது நல்லது. துளசி மாலை ஜபம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வது நல்ல பலன் தரும்.